நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது இங்கே நடப்பது அரசு விழாவா இல்லை கிட்டத்தட்ட ஒரு மகளிர் மாநாடா என்ற அளவுக்கு எழுச்சியோடு மகிழ்ச்சியோட முகத்தோட இங்கே வந்திருக்கக்கூடிய என்னுடைய அக்காக்களும் தங்கைகளும் அம்மாக்களும் பாட்டிகளும் அவ்வளோ மகிழ்ச்சியாக வந்திருக்கிறீங்க. இன்னொரு சிறப்பு, ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், அவர் நம்முடைய இயக்கம் கிடையாது, நம்முடைய கூட்டணி கட்சியோட கிடையாது, இப்போ கிடையாது. சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அருள் அவர்களும் அண்ணன் சதாசிவம் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சதாசிவம் அவர்களும் இந்த சேலம் மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது, அதற்கு என்னுடைய நன்றி என்று போட்டி போட்டுக்கொண்டு பாராட்டியிருக்கிறார்கள். ஆனால் ஒற்றுமையாக பாராட்டியிருக்கிறார்கள். எப்பொழுதுமே இதே ஒற்றுமையோடு அவர்கள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும், சிறப்பான மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்பது உங்கள் சார்பாக நான் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.